மரியாதைக்குரிய அவர்களே, சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கும் பேச்சாளர்களே, இந்த அரங்கத்தை உங்கள் கர ஓசையால் அதிர வைத்துக் கொண்டிருக்கிற நிஸ்வா தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நடுவர் அவர்களே,
அப்பாவை மட்டும் வாங்க முடியுமா? அப்பாவை மட்டும் வாங்க முடியுமா என்ன? நிஸ்வா சூக்கில் ஏதாவது விற்கிறாங்களா?
நடுவர் அவர்களே, பாட்டு பாட்டா ரசிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நரசிம்மன் ஐயா சொல்றாரு, அப்பாவிடமிருந்து அறிவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அப்பாக்களையும் ஒரு கேள்வி கேட்கிறேன், நடுவர் அவரே உங்களே சேர்த்துதான். அறிவு இருந்தா மனுஷன் கல்யாணம் பண்ணுவானா?
அண்ணா, மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு சத்தமா பேசிட்டு இருக்கிறீங்க.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே கொஞ்சம் அறிவு வரும். ஐயோ ஏன் தான் இந்த கல்யாணத்தை பண்ணி தொலைச்சோன்னு.
அப்படியாவது வருதான்னு பார்த்தா கல்யாணம் கட்டி வச்சாங்க, வந்த மாதிரி தெரியலையே.
நடுவர் அவர்களே, ஆண்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் அவசர புத்தி தான். ஒரு நாள் நானும் என் மனைவியும் ஒரு கிணத்து பக்கமா நடந்து போயிட்டு இருந்தோம். அந்த கிணத்து ஓரமா ஒருத்தன் உட்கார்ந்து இருபது இருபது இருபதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நானும் இவன் இருபது ரூபாய்க்கு ஏதோ விற்கிறான் போல, போய் பார்க்கலாமே நினைச்சேன். என் மனைவி சொன்னா, சரி இல்லையே, அவனை பார்த்தா சரியா தோணல, போகாதீங்க அப்படின்னு சொல்லி. நம்ம என்னைக்கு பொண்டாட்டி வச்சு கேட்டோம், நேரா போய் கேட்டேன், என்ன தம்பி இருபது ரூபாய்க்கு விற்கிற அப்படின்னு. அவன் என்ன பிடிச்சி கிணத்துக்குள்ள தள்ளிட்டு இருபத்தொன்னு இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்பதான் தெரிஞ்சுட்டு அவன் எத்தனை பேரை கிணத்துக்குள்ள தள்ளிட்டு இருக்கான்னு எண்ணிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய தத்துவம் சொன்னார் ஐயா, நிலக்கடலையை பத்தி. முக்கியமான முக்கியமானது எது, முக்கியம் இல்லாத முக்கியமானது எதுன்னு. அப்பா குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை கொண்டு வராரு. அப்பா குடும்பத்துக்கும் குழந்தைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கிறாரு. எப்படி? அந்த நிலக்கடலையுடைய தோடு மாதிரி. ஆனா அந்த குழந்தைக்கு உயிராக இருந்து குழந்தைக்கு ஆஹ் உணவை கொடுத்து அறிவை கொடுத்து தினமும் பார்த்து வளர்த்துவது அம்மாதான். எங்க அம்மாக்கு எங்க அம்மா ஆஹ் பட்டதாரி, வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா திருமணம் ஆகுது. திருமணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போக முடியல. அப்படி இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு சென்னையில ஒரு வேலை கிடைக்குது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது. இது நான் பிறக்கிறதுக்கு முன்னால் நடந்த சம்பவம். எங்களுடைய அக்கா மட்டும் இருக்கிறாங்க. அப்போ எங்க நாங்க இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்துல. அப்ப எங்க அம்மா வந்து கேக்குறாங்க, மக்களே நான் வேலைக்கு சென்னைக்கு போட்டுமா, போனா நான் உனக்கு வரும்போதெல்லாம் பொம்மை வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி. எங்க அக்கா சொன்னா, எனக்கு பொம்மையெல்லாம் வேண்டாம், எங்க அம்மா தான் வேணும் அப்படின்னு.
எங்க அம்மா மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய எல்லா அம்மாக்களுமே படித்து பட்டதாரியாக இருந்த பிறகும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கனவு ஆசைகள் எல்லாம் இருந்த பிறகும், வேலைகள் கிடைத்த பிறகும் குழந்தைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய கனவுகளையே ஆஹ் கனவுகளையே தியாகம் பண்ணிட்டு ஒரு வாழும் தெய்வங்களா இருக்கிறாங்க இல்லையா? கைதட்ட மாட்டீங்களா? அப்ப அம்மா தானே ஆஹ் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பெரும் பங்கு ஆற்றுறாங்க. நம்ம எதிரணி அக்கா வேற இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அப்பா ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பாக்கு சம்பள உயர்வு கிடைச்சு ஒரு ஐநூறு ரியால் போனஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அத அந்த அப்பா என்ன செய்வார், அந்த அம்மா என்ன செய்வாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அப்பா உடனே என்ன பண்ணுவாரு, புதுசா வந்திருக்கக்கூடிய ஒரு ஐபோன் வாங்கணும்னு நினைப்பாரு. அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு தங்க நெக்லஸ் வாங்கி போடுவாங்க. சரிதானே? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த போனுடைய மதிப்பு வெறும் ஐம்பது ரியாலா இருக்கும். ஆனா அந்த தங்க நகையுடைய மதிப்பு அறுநூறு எழுநூறு ரியாலா இருக்கும். இப்ப சொல்லுங்க, குழந்தைங்களுக்கு யார் சரியான ரோல் மாடல்னு? குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம் தாயின் மடிதான். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரா இருக்கிறது அம்மா தான். இங்க நடக்க போற கலை நிகழ்ச்சிகளை பாருங்களேன். இந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு பாட்டு எடுத்து அந்த பாட்டை எடிட் பண்ணி அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு ஒரு ஒரு பயிற்சி கொடுத்து குழந்தைகளுக்கு தேவையான அழகான துணிகளை வாங்கி எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான துணிகளை வாங்கி இவ்வளவு வேலையும் செய்தது அப்பாவா? அம்மா தானே. என்னுடைய அனுபவத்திலிருந்தே சொல்றேன். என்னுடைய மகளுக்கு சமீப சமீபத்துல ஒரு பேச்சு போட்டியில, சர்வதேச அளவிலான ஒரு பேச்சு போட்டியில முதல் பரிசு கிடைத்தது. யார் காரணம் அதற்கு? அந்த பேச்சுக்காக அத்தனை தயாரிப்புகளையும் செய்து ஒவ்வொரு முறையும் அவளுக்கு மீண்டும் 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 பயிற்சி கொடுத்து அந்த பேச்சு போட்டியில் என்னுடைய மகள் ஜெயித்தாள் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அவளுடைய அம்மாதான். சிவகாசி மாவட்டத்துல ஒரு பன்னெண்டு வயசு மாணவன், அவன் அவனுடைய சயின்ஸ் ஃபேர்ல ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு போய் காட்டினான். அது என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னா, ஒரு கட்டடத்தில் தீ பிடித்தால் ஆட்டோமேட்டிக்கா அந்த தீயை அணைக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அதை பார்த்த ஆஹ் ஆசிரியர் கேட்டார், இது ஏன்டா நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பையன் சொன்னா, எங்க அம்மா பட்டாசு தொழிற்சாலையில வேலை செய்யறாங்க, அங்க எந்த பாதுகாப்பும் இல்லை, அடிக்கடி அங்க விபத்துகள் நடக்கும். அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, நீ தான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறியடா, நீ ஏதாவது கண்டுபிடிடா இதை சரி பண்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னான். எப்படி எடிசனுக்கு அவனுடைய தாய் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்களோ அந்த மாதிரிதான் எல்லா குழந்தைகளுக்குமே அம்மா ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்து அவருடைய வெற்றிக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறாங்க.
அருமை.
அதே மாதிரி பிரக்ஞானந்தா வைஷாலிங்கிற செஸ் கிராண்ட் சாம்பியன்ஸ் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அவங்களுடைய அம்மா தான் அவங்களுடைய முக்கியமான ஊன்றுகோலா இருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் அவங்களுடைய அம்மா எப்போதுமே கூடவே போவாங்க. நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு தான் போகணும். சோறு முக்கியம். குழந்தைகள் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிப்பது அம்மாதான் என்று உறுதியாக கூறி இந்த வாய்ப்பளித்த நிஸ்வா தமிழர் சங்கமத்துக்கும் இலக்கிய பட்டறைக்கும் என் வாய்மொழி கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.